ஹெவி பெயின் இது வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு, ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு இடது பக்கமோ வலது பக்கமோ ஷோல்டர் பெயின் வரலாம். ஏன்னா அந்த ஹெச்பிஏஒன்சி மூணு மாத கட்டுப்பாடு எட்டுக்கு மேலே இருக்குனாலே அந்த சர்க்கரை வந்து அதிகமான சர்க்கரை வந்து அந்த கேப்சூல், அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, தோள்பட்டையினுடைய அந்த ஜவ்வுகளில் வந்து படிஞ்சு படிஞ்சு ஸ்டிஃப் ஆயிரும். அது அந்த எலாஸ்டிசிட்டி போய் ஸ்டிஃபாக கல் மாதிரி உறைஞ்சிக்கிடும். அது மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர். நீங்கள் வந்து தூக்குங்கன்னா இவ்வளோ தான், இப்படி தான் தூக்குவாங்க, கையை இப்படி தூக்க முடியாது. ஃப்ரோசன் ஷோல்டர் அந்த அளவுக்கு உறையும். அப்போ சர்க்கரை கட்டுப்பாடு இருந்தால் அந்த அந்த அதில் படிஞ்ச சர்க்கரை வந்து அப்படி மொபிலைஸ் ஆகி பிளட்டில் போய் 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 அந்த சர்க்கரை அளவு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக அது எலாஸ்டிசிட்டி வந்துடும். சின்ன பயிற்சிகள் கொடுத்தா சரியாக வந்துடும். பொதுவாக திடீர்னு ஒரு நாளுமே சர்க்கரை நோயே இல்லாதவனுக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு பயங்கரமாக ஷோல்டர் பெயின் வருது அப்படின்னா அது இருதய சம்மந்தப்பட்ட வலியாக இருக்கலாம். ரெஃபர்டு பெயின், இங்கேருந்து இந்த இந்த இருதயத்துக்கு சப்ளை பண்ணுற நரம்பும் இதுவும் ஒரே இன்னர்வேஷனில் ஒரே ஃபியூஸ் கேரியரில் ரெண்டும் கனெக்ட் ஆகின மாதிரி இருக்கும்போது இந்த பெயின் வந்து இங்கே ரெஃபர் ஆகலாம். ஹார்ட்டில் உள்ள பெயின் இங்கே ரெஃபர் ஆகலாம். அதுக்கு அசோசியேட்டட் சிம்டம்ஸ் இருக்கும். ஒரு கம் கொமட்டுற மாதிரி இருக்கும், ஒன்றும் சாப்பிட முடியாது, ஸ்வெட்டிங் இருக்கும், ஏகப்பட்ட வேர்வை அதிகமாக இருக்கும். சிலருக்கு பிபி ரொம்ப லோவாயிரும், ரொம்ப ஹை பிபிலையும் அந்த மாதிரி வரலாம். ஏன்னா இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ், ஹார்ட்டுக்குரிய சப்ளை குறையும் போது அப்படி வரலாம். அது அந்த அசோசியேட்டட் சிம்டம்ஸ் இருக்கும். உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், அல்லது ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து செஸ்ட் பெயினோடு சேர்ந்து வரும். அந்த மாதிரி வரும்போது தான் நீங்கள் வந்து இருதயத்தோட கனெக்ட் பண்ணணும். மற்றபடி சர்க்கரை நோயாளி உள்ளவங்களுக்கு நூற்றுக்கு எழுபது பேர் எண்பது பேருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்காது. அவங்களுக்கெல்லாம் இது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அது அவங்கவுங்க அந்த த்ரெஷோல்டை பொறுத்து, அந்த வலியை உணரக்கூடிய தன்மையை பொறுத்து சிவியராகவும் இருக்கலாம், சிம்பிளாகவும் இருக்கலாம். ஆனால் எல்லாமே சர்க்கரை கட்டுப்பாடு ஒழுங்காக வரலைன்னா நீங்கள் என்ன மாத்திரையை போட்டாலும் மாத்திரை போட்டால் கேட்கும், மறுநாள் திரும்ப இருக்கும். அதனால் மாத்திரையை போடுறதை விட அந்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றதுக்கு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, மாத்திரை மருந்துகள், கரெக்டான மருந்து மாத்திரையை நீங்கள் உங்களுக்கு எது குறைக்குதோ உங்கள் உடலில் சர்க்கரையை அந்த அளவுக்கு அந்த மாத்திரை அல்லது இன்சுலின் ஏதோ போட்டு குறைச்சிட்டிங்கன்னா உடனே பத்து நாளெல்லாம் போகாது. அப்படி ஆசைப்படக்கூடாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் எடுக்கும். சிலருக்கு மூணு மாதம் கூட ஆகலாம். சர்க்கரையை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு முயற்சி எடுக்கும்போது ரெண்டு மூணு மாதம் கூட டைம் ஆகலாம். அப்புறம் சிலருக்கு ஃபிசியோதெரப்பி கூட தேவைப்படலாம். அதையும் இதையும் கம்பைன் பண்ணி நீங்கள் சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் போயிடும்.